நிமிஷா பிரியா எந்த நிமிஷத்துலையும் தூக்குலையும் போடப்படலாம், எந்த நிமிஷத்துலையும் தூக்குலேருந்து காப்பாற்றவும் படலாம். கவர்மெண்ட்டு எவ்வளவோ உள்ள பூந்து கெஞ்சி கெஞ்சிருக்கு, ஆஹ் கதறி இருக்கு, ஏன் சில நேரத்துல வந்து அதிகாரத்தை கூட பயன்படுத்தி இருக்கு. ஆனா ஏமன்ல ஒன்றுக்கு லாய்க்கு இல்லாம போயிடுச்சு. இந்தியன்
நிறைய முயற்சி பண்ணேன்னு அது வாயாலே சொல்லியிருக்கு சார். உச்சநீதிமன்றத்தில் ஒரு கட்டத்தில் போயிட்டு
இருக்கு, இதுக்கு மேல எங்களால எதுவும் பண்ண முடியாது, இதுதான் ஃபைனல். ஆன வரைக்கும் நாங்களும் முட்டி மோதி பார்த்துட்டோம், ஆனா அவங்க ஒன்னத்துக்கும் மசிகிற மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டு கைவிட்டுருச்சு. பதினாறாம் தேதி அந்த அம்மாவை தூக்குல போடுறது கன்ஃபார்ம்னு ஆயிடுச்சு. ஆனா கடைசி நேரத்துல என்னாச்சு, பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு நாங்க இதை ஒத்தி வைக்கிறோம், யாரா இவங்க மனசை மாத்துனது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியக்குறி. ஆனா எல்லாரும் சேர்ந்துதான், இது யாரோ ஒரு ஆள் ரெண்டு ஆள் அப்படின்னாரு, ஒட்டு மொத்தமா பல பேரோட ஒரு கூட்டு முயற்சி தற்காலிகமா நிமிஷாவோட தூக்கம் தள்ளி வச்சிருக்கு. இது நிரந்தரம் கிடையாது, தள்ளி வச்சிருக்கு. எப்போ நிமிஷா வந்து முழுசா காப்பாற்றப்படுவாங்கன்னா, அந்த மக்தி இருக்கார்ல, செத்து போனார்ல ஒருத்தர், அவரோட ஃபேமிலி நாங்க இந்த அம்மாவை மனசார மன்னிக்கிறோம் அப்படின்னு என்னைக்கு அவங்க ஒத்துக்கிறாங்களோ அன்னைக்கு தான் அந்த அம்மா தூக்குல இருந்து முழுசா, அதாவது அந்த உசுறு இந்த பூமியில இருக்கும். இல்ல எங்களால முடியாது, கவர்மெண்ட்டே அவங்கள போயிட்டு கட்டாயப்படுத்த முடியாதுன்றாங்க. பாதிக்கப்பட்டவங்க அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதைத்தான். சரி, இப்ப இந்த மனசு மாறுறதுக்கு யாரு காரணமா இருந்தா? ஒரு ரெண்டு மூணு முக்கியமான ஆட்கள் சொல்றாங்க, கவர்மெண்ட் இல்லாம. ஏன்னா கவர்மெண்ட் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது, எங்களால கன்வின்ஸ் பண்ண முடியாதுன்றுச்சு, நாங்க ட்ரை பண்ண முடியலன்றுச்சு. இந்தியாவில் இருக்க கிராண்ட் முஃப்தி அபுபக்கர் முஸ்லியார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய மதகுருவா, நாம கேள்விப்பட்டது இல்லை. ஆனா அங்க இருக்கிறவங்களோட நல்ல அவங்க மதிக்கிற அளவுக்கு, அதாவது அவர் சொன்னார்னா கேட்கிற அளவுக்கு, காது கொடுத்து கேட்கிற அளவுக்கு, சொல்றதெல்லாம் கேட்கறது இல்லை, என்ன சொல்றாருன்னு காது கொடுத்து கேட்கிற அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு ஆள். அவர்கிட்டையும் போயிட்டு நிமிஷாவை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கத்துல இருந்து அவர்கிட்ட ரிக்வஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த ரிக்வஸ்ட் அவர் அக்செப்ட் பண்ணிட்டு ஏமன்ல இருக்க மத குரு, அரசாங்கத்தோட இல்லை, மத குருக்களோட பேசியிருக்காரு, என்ன ஏது. இது இல்லாம அங்க லோக்கல்ல இருக்க ஒருத்தர் அபு மாலிக்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு குறுநில மன்னர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவரு வந்து இவங்க சார்பா பேசியிருக்காரு. இப்ப இவர் கிராண்ட் முஃப்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஈக்குவலைஸ், அதான் நஷ்ட ஈடு, அதுக்கு பேர் அந்த ஊர்ல ரத்த பணமா. அந்த ரத்த பணத்தை நம்ம செட்டில் பண்ணுவோம், நிமிஷாவை மன்னிக்க சொல்லுங்க. ஆக்சுவலி நிமிஷாவை தூக்குல போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க பதினாலாம் தேதியே முடிவு பண்ணிட்டாங்களா. ஆனா என்ன மேட்டர்னா, நிமிஷாவை தூக்குல போடுறத பாக்குறதுக்காக அந்த மக்தியோட ஃபேமிலி மொத்தமா கிளம்பி டூருக்கு வர மாதிரி வருமா சொந்தக்காரங்க அவங்க முன்னாடி. ஏன்னா அந்த உசுறு போயிருக்கு, அந்த உசுருக்கு பதிலா இந்த உசுறு போறதை பார்த்தா தான் எங்களுக்கு திருப்தியா இருக்கும், அந்த ஊர் சட்டம் போல. ஒருவேளை முன்னாடியே சொல்லிட்டோம்னா ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பதினாலாம் தேதி சொல்ல வேண்டியதை பதினாலாம் தேதி சொல்லாம பதினஞ்சாம் தேதி சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த அம்மாவை காப்பாத்துறதுக்கான நடவடிக்கையில மூ மூச்சா இறங்கியிருக்காங்க. அதே நேரத்துல அந்த செத்து போனால ஒருத்தர், அவரோட தம்பி என்ன சொல்றாருன்னா, இவங்க வெளியில சொல்ற அத்தனையும் பொய், அந்த அம்மாவை கட்டாயப்படுத்தினாரு, துன்புறுத்தினாரு, சித்திரவதை பண்ணாரு, பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டாரு, பணத்தை பிடுங்கி வச்சுக்கிட்டாருன்னு நிமிஷாவுக்கு சப்போர்ட் பண்ணி வரக்கூடிய கதைகள் எல்லாம் சப்ப கட்டு கட்டுற கதைகள், ஒரிஜினல் கதைகள் கிடையாது. மத்திய அந்த அவரோட இவர் என்ன சொல்ற அப்படின்னா, பிரதரு அது எனக்கு மதனி மாதிரி அண்ணி மாதிரி ஃபேமிலியா தான் இருந்தாங்க. நாலு வருஷமா ஃபேமிலி, எப்படி ஊர்ல ஆல்ரெடி குழந்தை இருக்கு, ஹஸ்பண்ட் இருக்கு, அந்த அம்மா ஏமன்ல இவர் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருந்தா அவர் சொல்றாரு, அவங்க சொல்றதெல்லாம் நம்பாதீங்க, நான் சொல்றதுதான் உண்மை, இது அவரே சொன்னது. இப்ப இது எல்லாத்தையும் மீறி மக்தியோட மொத்த ஃபேமிலி மனசு வச்சா நிமிஷாவை காப்பாற்ற முடியும். மற்ற எவன் நினைச்சாலும் நிமிஷாவை இப்போதைக்கு காப்பாற்ற முடியாது. இந்த நிமிஷம் வரைக்கும் நிமிஷாவோட தண்டனை தள்ளி தான் வச்சிருக்காங்களே தவிர அதை வந்து இது பண்ணல, ஸ்குவாஷ் பண்ணல. ஓகே நீங்க போகலாம், ஆனா அதுக்கான எல்லா முயற்சிகளையும் எல்லா பக்கத்துல இருந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம். பல பேர் ஒரு உசுரை, ஆனா அந்த உசுரை வேணும்னு அந்த அம்மா கொன்னுச்சா, தெரியாம கொன்னுச்சா, இல்ல அந்த ஒரு வெறியில, அத கொலை வெறியில கொல்றது வேற, ஒரு மாதிரியான ஒரு உணர்ச்சி வயப்பட்டு கொல்றது வேற. எந்த இடத்துல கொலை பண்ணுச்சுன்னு தெரியல, பட் அந்த அம்மா தான் பண்ணேன்னு அது ஒத்துக்குச்சு. ஆமா மயக்கம் வந்து கொடுத்தேன், செத்துட்டான். ஆனா நான் வேணும்னு கொலை, நீ வேணும்னு கொன்னாலும் வேணாம்னு கொன்னாலும் கொலை கொலை தான், அதுல மாற்றம் இல்லை. இப்ப அவங்க மன்னிப்பாங்களா மாட்டாங்க? அந்த பணத்தை யார் கொடுக்குறது?